எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் கங்கா சப்தமி எப்பொழுது, நம்முடைய பல பிரச்சனைகளை இந்த ஒரே நாள் வழிபாட்டின் மூலம் எப்படி தீர்த்து கொள்வது என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இமயமலையில் உற்பத்தியாவதாக சொல்லப்படும் கங்கை நதி கங்கோத்ரியில் ஆரம்பித்து உத்தரப்பிரதேசம், பீகார் மாநிலங்கள் வழியாக பாய்ந்து அதற்கு பிறகு இரண்டாக பிரிந்து மேற்கு வங்கம், வங்கதேசம் ஆகியவற்றின் வழியாக சென்று கடலில் கலக்குது. நாட்டின் வற்றாத ஜீவ நதியாக சொல்லப்படும் இந்த புண்ணிய நதி பாயும் கரையில் அமைஞ்சிருக்கிறதுனால rishikesh, haridwar, அலகாபாத், kasi போன்ற நகரங்களும் புனித நகரங்களாக பார்க்கப்படுது. வங்கதேசத்தில் கங்கை நதி பத்மா என்ற பெயரில் சொல்லப்படுது. கங்கை நதியை போற்றும் வகையில் கங்கா தசரா, கங்கா ஜெயந்தி, கங்கா ஆரத்தி போன்ற பல விழாக்களும் பல உற்சவங்களும் நடக்குது. அப்படி கங்கையை போற்றி வழிபாடு செய்வதற்குரிய நாளாகவும் கங்கையின் அருளை அனைவரும் பெறுவதற்கு உரிய நாளாகவும் கொண்டாடப்படுவதுதான் gangasaptami. இந்த நாளில் கங்கையை வழிபட்டா வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் பலவிதமான பிரச்சனைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாட்டில் உள்ள புனித நதிகளில் முதன்மையானதாக சொல்லப்படுவது கங்கை நதி. கங்கையில் நீராடிட்டா பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். கங்கையில் நீராடி கங்கை கரையில் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அவர்களுடைய பாவங்கள் நீங்குவதோடு அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. அதனாலதான் வாழ்நாளில் ஒரு முறையாவது கங்கையில் புனித நீராட வேண்டும்னு பெரியவங்க சொல்லி வச்சாங்க. gangadevi தெய்வமாக வழிபடுவதற்கும் இதுதான் காரணம். அனைவரின் பாவங்களையும் போக்கும் கங்கை மாதா அவதரித்த தினமே கங்கா சப்தமியாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுது. புராணங்களின்படி gangadevi பார்வதி தேவியின் சகோதரியாகவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிடம் இருந்து தோன்றியதாகவும் பகீரதனின் தவத்திற்கு மகிழ்ந்து கங்கை பூமிக்கு வந்ததாகவும் பலவிதமான கதைகள் சொல்லப்படுது. மகாபாரதத்தின் படி gangadevi பீஷ்மரின் தாயாக சொல்லப்படுறா. gangadevi ஜானு என்ற முனிவரின் மகள் என்றும் சொல்லப்படுது. இதனாலேயே கங்கை சப்தமியை ஜானு சப்தமி என்றும் கங்கையை ஜான்வி என்ற பெயராலும் நாம அழைக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் வைசாக மாதம் வளர்பிறையில் வரும் சப்தமி திதியை கங்கா சப்தமியாக நாம கொண்டாடுறோம். இந்த ஆண்டு gangasaptami மே 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. அன்றைய தினம் காலை 6:22 மணிக்கு ஆரம்பித்து மே 15ஆம் தேதி காலை 7:40 வரை சப்தமி திதி நீடிக்குது. மே 14ஆம் தேதி நாள் முழுவதும் சப்தமி திதி இருக்கிறதுனால இந்த நாளில் எந்த நேரத்திலும் கங்கையில் நீராடி வழிபாடு தாராளமாக செய்யலாம். தமிழ் மாதங்களில் வைகாசி மாதத்தின் முதல் தேதியாகவும் பூசம் நட்சத்திரத்தோடு இணைந்து வரும் சப்தமி திதிங்கிறதுனாலும் இந்த நாள் மிகவும் சிறப்புக்குரிய நாளாகவும் பார்க்கப்படுது. கங்கை புனித நதி என்பதும் கங்கையில் நீராடினால் பாவங்கள் தீரும் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதே மாதிரி கங்கா சப்தமியில் சில குறிப்பிட்ட முறைகளில் கங்கை தேவியை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் பலவிதமான பிரச்சனைகள் இந்த ஒரே நாள் வழிபாட்டில் தீரும்னே வேதங்கள் சொல்லுது. அதே மாதிரி கங்கையில் நீராட முடியாதவங்க எப்படி வழிபாடு செய்தா கங்கையின் அருளையும் கங்கையில் நீராடிய பலனையும் பெற முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. கங்கா சப்தமி அன்று கங்கையில் பால் ஊற்றி கங்கா தேவிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டா வாழ்க்கையில் அளவில்லாத வெற்றிகளை பெற முடியும். திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு அல்லது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், மனதில் விரும்பியவரை திருமணம் செய்வதில் தடை, பிரச்சனை, மனதிற்கு ஏற்ற மணப்பெண் அல்லது மணமகன் அமையவில்லை என்று கஷ்டப்படுறவங்க கங்கா சப்தமி நாளில் 5 வில்வ இலைகளை கங்கையில் விட்டு சிவபெருமானுக்கு தூய்மையான நீரால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தா சிவபெருமான் மற்றும் கங்கா தேவியின் அருளால் எல்லா பிரச்சனைகளும் எல்லா தடைகளும் விலகும். கங்கையில் புனித நீராடி கங்கையை மனதார பிரார்த்தனை செய்துகிட்டு கங்கா சப்தமியில் தியானம் செய்து ஏழைகளுக்கு ஆடை, உணவு போன்றவற்றை தானமாக கொடுத்தால் பல பிறவிகளில் செய்த பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும். கங்கையில் சென்று நீராட முடியாதவங்க வீட்டில் ஒரு பாத்திரத்தில் தூய்மையான நீர் எடுத்துக்கிட்டு அதற்கு முன்பாக சுத்தமான பசும் நெய்யினால் தீபம் ஏற்றி கற்பூர ஆரத்தி காட்டி அந்த நீரில் கங்கா தேவியை எழுந்தருள செய்யணும். அதற்கு பிறகு உங்களுடைய பிரார்த்தனைகளை சொல்லிட்டு அந்த நீரில் குளிக்கலாம். வீடு முழுவதும் தெளிக்கலாம். gangadevi சிவபெருமானின் தலைமுடியில் வசிப்பதாக நம்பப்படுறதுனால கங்கா சப்தமி அன்று சிவபெருமானை குளிர்ந்த நீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் கங்கையை வழிபட்ட பலனையும் ஈசனை வழிபட்ட பலனையும் சேர்த்தே கொடுக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேரேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.